Hi everybody, superstar rajinikanth அவர்கள் சினிமாவிலிருந்து ஓய்வு பெற போவதாக வெளியான தகவலை கேட்டு ரசிகர்கள் கலக்கத்தில். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. இதோ நினைச்சிருங்க பாருங்க, இந்த ஆர்டிக்கல்ல தான் இந்த தகவல் வந்திருக்கு. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னாக்கா, superstar rajinikanth அவர்கள் திரை உலகில வசூல் சக்கரவர்த்தியாக இருந்தாலும் ஆன்மீகத்துல அவரு ரொம்பவும் மும்முரமா இருக்காரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஒரு படம் முடிஞ்ச பிறகும் அவரு இமயமலைக்கு தரிசனம் செய்து அங்க தியானம் இருப்பது, இப்படி நிகழ்வுகள்லாம் நீங்க கேட்டிருக்கலாம். இமயமலையிலே பாத்தீங்கன்னா ஆசிரமம் திறந்திருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். அங்க வர்றவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க தங்கறதுக்கு, அங்க உணவு அருந்தறதுக்கும் அவங்களுக்கு வசதியாக ஆசிரமம் கட்டி கொடுத்திருந்தாரு, உங்களுக்கு தெரியும். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலையில ஆசிரமம் அமைக்க போவதாகவும் அங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் நிலம் வாங்கியதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, அங்க மண் சரிவு ஏற்பட்டது உங்களுக்கு தெரியும். அதனால இப்போ அந்த இடத்துல ஆசிரமம் மற்றும் விடுதி கட்டலாமா அப்படின்னு அவங்க கேட்டு டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு டெஸ்ட் பண்ணி அங்க ஆசிரமம் விடுதி கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், கிரிவலம் வந்தப்போ அங்க ஒரே இருட்டா இருக்கு அப்படின்னு பார்த்து அதுக்கப்புறம் அந்த லைட்டு போட்டது தலைவர் தான். இப்போ அங்க தங்கும் வசதி ரொம்ப குறைவா இருக்கு, அங்க எல்லாருக்கும் தங்கறதுக்கு வசதியா இல்லை அப்படின்றதுனால இங்க விடுதியும் ஏற்பாடு பண்றாரு, ஆசிரமம் கட்டுறாங்க. இது உண்மையிலுமே தலைவர் எதிர்பார்த்தது. அது அவங்களுடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இதை நிறைவேற்றுறாங்க. உண்மையிலுமே அவங்களுக்கு தலைவரின் வாய்மை வெல்லும் சேனல் சார்பாக ஒரு நன்றியினையும் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு நீங்களும் அவங்களுக்கு நன்றியினையும் வாழ்த்தும் சொல்லணும்னா கண்டிப்பா சொல்லுங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இது ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேர்ல தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு உறுதியா சொல்லப்படுது. அதுல பார்த்தீங்கன்னா ஆசிரமம் மற்றும் விடுதி, தங்கும் விடுதி கட்டப்போவதாக அவங்க டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எது எப்படியோ, இது உண்மையா இருந்தா நல்லதா இல்ல தலைவர் படம் நடிச்சுக்கிட்டே இருந்தா நல்லதா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இது எப்ப தலைவர் முடிவு எடுப்பார் அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்ச பிறகு அவரு இந்த முடிவை வெளிப்படுத்துவார் அப்படின்னு சொல்லப்படுது. மீண்டும் ஒரு முறை நான் சொல்றேன், இந்த தகவல் ஆர்டிக்கிள் வந்ததை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஓகே நண்பர்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை இப்ப கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவர் படம் நடிச்சுக்கிட்டே இருந்தா நல்லதா இல்ல ஓய்வு பெற்று அவரு ஆன்மீகத்துல சென்றா நல்லதா அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அவரு நிறைய மேடைகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா எனக்கு சினிமாவா ஆன்மீகமா அப்படின்னு கேட்டா நான் ஆன்மீகம் தான் முதல்ல தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவருடைய ஆசையும் அதுதான் கூட. உங்களுடைய ஆசைகளை என்னன்றதை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.